ஸ்டாலின் கவர்மெண்ட் ஒன் தௌசண்ட் ரூபாய் லிகாட் ட்ரிங்கிங் இஸ் இன்ஜீரியஸ் டு ஹெல்த் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணது வெறும் பவாண்டோ பாட்டில் தான் அந்த கூல் ட்ரிங்க்ஸ் கூட யாரும் குடிக்காதீங்க நன்றி

சார் நேற்று வாங்க வந்தேன் ஐடி கார்டு எங்கேயும் நைட்டு மிஸ் பண்ணிட்டேன் நினைக்கிறேன் நீங்கள் எதாவது பசங்க கொடுத்தானுங்க இதுவாக பாருங்க ஆ இதான் சார் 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 என்ன பிராண்ட் வேணும் எக்ஸல் வேணும் அந்த மாதிரி பிராண்ட் மட்டும் இல்லையா சார் ஹாய் ஆம் உங்கள் ரைட் பண்ண வந்திருக்கோம் ரைடா it was at this moment that he knew he fucked up என்ன சார் ஒண்ணு இல்ல சார் அதை பாத்துக்கிறோம் எனக்கே ஒண்ணு அப்படியே நாற்பது கொஞ்சம் பாக்குறேன் எல்லாத்தையும் பாக்குறேன் பாருங்க என்னடா எம்ப்ளாயிஸ்லாம் லஞ்சம் வாங்கின மாதிரி கணக்கு இருக்கு எம்ப்ளாயிஸ் லஞ்சம் அப்படிலாம் இருக்காதே சார் இது என்னது சார் அன்படிப்பு சார் அது

அது அது தான் சார் லதான் டேய் நானே உங்க நிறைய தடவை வாங்கியிருக்கேன் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நூத்தி அறுபது ரூபாய் காசு சொல்றான் நம்ம நாலு ரூம் ஐம்பது காசா குடுக்குறோம் அஞ்சு ரூபாயா வாங்கல அந்த மாதிரி பாட்டிலுக்கு ஐம்பது பைசாவும் முப்பது ரூபா நாற்பது ரூபா உனக்கு ஒண்ணு எவ்வளவு திருநாள் திருட்டு திருட்டு தானே சார் அப்போ ஆமா சார்

வரவாயில்லையா எங்கடா அதெல்லாம் சரி இருக்கு ஒரு ஓரமா இருக்கு சார் மத்த டாக்குமெண்ட்லாம் எல்லாம் எங்கடா ஹார்ட் டிஸ்க் வேற ஹார்ட் டிஸ்க்ல இருக்கு சார் அது இங்க ஹார்ட் டிஸ்க் மிஸ் ஆயிடுச்சு சார் மிஸ் ஆயிடுச்சா ஆமா சார் பாவிகளா சரி என்ன பண்ண போறீங்க இப்ப நாங்க ஒண்ணு பண்ண போறோம் நீங்க எதை பண்ணாம இருந்தா சரி பாத்துக்கிறேன்டா பாத்துக்கிறேன் உங்கள சார் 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 தான் என்னது செக்கு எதுக்கு சும்மா அன்பளிப்பா வச்சு போடா பாத்துக்கிறேன்டா நான் உங்களை உழைக்க தெரியாத நான் யாருக்கும் இந்த வீடியோல யூஸ் பண்ணது கூற இந்த பட்டன் தான் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணிருங்க அது சப்ஸ்கிரைபரா மெண்டலே